வணக்கம். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறதுனால நாம பண்ணின அந்த பாவங்களும் பித்ரு தோஷங்கள் இது எல்லாமே நீங்கி நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுலயும் முக்கியமா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அமாவாசை. இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் அபிராமி பட்டருக்கு அம்பாள் அபிராமியானவள் முழு பௌர்ணமியை காட்டின நாள் அப்படின்னா அது இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான். இந்த தை அமாவாசை அன்னைக்கு இந்த பூமியில வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் நம்மள பாக்குறதுக்காக இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மாதிரி நாட்கள்ல வருவாங்களாம். இந்த நாட்கள்ல நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நாம் படையல் போட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடும் பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்பவே அவங்களுடைய மனம் நிறைந்து அவங்களுக்கு வந்து மனசு குளிர்ச்சி அடைந்து நமக்கு நல்ல ஆசையை வழங்கிட்டு போவாங்களாம். அதே மாதிரி இந்த தை அமாவாசை அன்னைக்கு நாம நம்மளுடைய குலதெய்வத்தை மறக்காம வழிபடணும். ஏன்னா கோடி தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைத்தாலும் நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா நமக்கு எந்த ஒரு தெய்வத்தினுடைய அருள் கிடைத்தும் பலன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபடுங்க. மறக்காம உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. நீங்க ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தர்ப்பணம் கொடுக்கணும், கொடுக்க முடியல அப்படின்னா கூட இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது இதுவரைக்கும் நீங்க பண்ணின பாவங்கள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த நாள் அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க படையல் போடாத விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க ஆசையா வந்து எதிர்பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மறக்காம உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன படையல்களை வைத்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுங்க. மறக்காம உங்களால தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா கூட சின்ன சின்ன தானங்களை நீங்க பண்ணுங்க. அப்படி என்ன தானம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்றே மூன்று தானங்களை மட்டும் உங்களால முடிஞ்சத மறக்காம பண்ணுங்க. அது என்ன தானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்க வச்சுட்டு காகத்தை கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிடுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து என்ன தானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு உங்க வீட்டுல இருக்க பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு பசுமாடு இருக்கு அப்படின்னா அந்த மாட்டுக்கு கோதுமை தவிடு இல்ல ஏதாவது ஒரு தவிடு, அரிசி நெல் தவிடு, அந்த மாதிரி ஏதாவது தவிட நீங்க வந்து தானமா கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்லதை பயக்கும். அடுத்து மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணுவினுடைய அவதாரத்துல ஒன்னா இருக்கக்கூடிய மீன். இந்த மீன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது கோவில்ல குளம் இருந்துச்சு, இல்ல ஆத்துல ஏதாவது மீன் இருந்துச்சு அப்படின்னா அந்த குளத்துல இருக்க மீனுக்கோ ஆத்துல இருக்க மீனுக்கோ கிணத்துல இருக்க மீனுக்கோ ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிய எடுத்துட்டு போய் நீங்க அதை அப்படி போட்டீங்க அப்படின்னா அதை அந்த மீன் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா நல்லது தாங்க நடக்கும். நீங்க பண்ணின பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கும். மறக்காம இந்த தை அமாவாசைய நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வழிபாடு பண்ணி உங்களுடைய முன்னோர்களுடைய உங்களுடைய பித்ருக்களினுடைய ஆசையை பெற்றுக்கொள்ள ஒரு சரியான நேரம் அப்படின்னா அது இந்த தை அமாவாசை தான். இந்த தை அமாவாசை என்னைக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்னைக்கு வருதுங்க. அதுல நீங்க என்னைக்கு வந்து அமாவாசை, முழு அமாவாசை எப்பன்னு கேட்டீங்கன்னா காலையில எட்டு மணியில இருந்து அடுத்த நாள் பிப்ரவரி காலை பத்தாம் தேதி அதிகாலை நாலு இருபத்தி எட்டு வரைக்கும் அமாவாசை இருக்குது. அதுல முன்னோர்களுக்கு நீங்க திதி கொடுக்கறதுக்கான நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா காலையில ஒன்பதரை மணியில இருந்து பத்தரை மணி வரைக்கும் நீங்க திதி கொடுக்கறதுக்கான நல்ல நேரம். அதனால கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல நீங்க திதி கொடுங்க. அப்படி முடியாதவங்க இந்த தானங்களை செய்து முன்னோர்களினுடைய அருளாசியை முழுமையாக பெற வேண்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.